ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 182. இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி இரண்டு நிகழ்ச்சிகளை ஒரே நிகழ்ச்சியாக நற்செய்தியாளர் புனித யோவான் தொகுத்து எழுதியிருக்கிறார். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளுக்கும் இடையில் 10 தொழுநோயாளர்கள் நோய் நீங்க பெறுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. எனவே நாம் இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல் முதல் பாகம் யோவான் நற்செய்தி அதிகாரம் 7 1 முதல் 9 வரை உள்ள பகுதியை இரண்டு பாகமாக பதிவு செய்துவிட்டு 10 தொழுநோயாளர்கள் நோய் நீங்க பெறுதல் நிகழ்ச்சியையும் பதிவு செய்தபின் இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல் யோவான் நற்செய்தி அதிகாரம் 7 வசனங்கள் 10 முதல் 24 வரை உள்ள பகுதிகளையும் பதிவு செய்வோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல் பாகம் 1. யோவான் நற்செய்தி அதிகாரம் 7 இறை வார்த்தைகள் 1 முதல் 5 வரை. குன்றுகள் வழியாகவும் சில குறுக்கு பாதைகள் வழியாகவும் இயேசு நடந்து சென்று ஒரு சாலை சந்திப்பில் தமது ஒன்றுவிட்ட சகோதரர்கள் யோசப்பும் சீமோனும் தம் சீடனான யோவானுடன் நின்று கொண்டிருந்ததை கண்டார். அவர்கள் மூவரும் இயேசுவுக்கு வாழ்த்து கூறினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களுக்கு சமாதானம், நீங்கள் ஏற்கனவே இங்கு இருக்கிறீர்களா? நான் உங்களுக்காக காத்து கொண்டு இங்கே தங்கியிருக்க வேண்டும் என்றும் நான் தான் முதலில் இங்கே வந்து சேர போகிறேன் என்றும் நினைத்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி அவர்களை கண்ட மகிழ்ச்சியில் அவர்களை முத்தமிட்டார். ஜோசப் இயேசுவை பார்த்து, நீர் முதலில் வந்து சேர்வது உமக்கு சாத்தியமில்லை. நாங்கள் வந்து சேர்வதற்கு முன்பாக நீர் கடந்து போய்விடலாம் என்று நாங்கள் பயந்ததால் நட்சத்திர வெளிச்சத்திலேயே நாங்கள் புறப்பட்டு விட்டோம் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னேனே, ஆக அருளப்பா, நீ கொஞ்சம் கூட தூங்கி இருக்க மாட்டாய் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, கொஞ்சம் தூங்கினேன் குருவே, ஆனாலும் நிச்சயமாக நீர் தூங்கியதை விட அதிகமாகத்தான் தூங்கினேன், ஆனாலும் அது பிரச்சனை இல்லை என்று சொல்லி புன்னகைத்தார். இயேசு ஜோசப்பிடம், சகோதரா, நீ என்னோடு பேச விரும்பினாயா என்று கேட்டார். ஜோசப் இயேசுவை பார்த்து, ஆம், நீர் என்னை நேசிக்கிறீர் என்பதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன் என்றார். இயேசு ஜோசப்பை பார்த்து, அதை சந்தேகப்பட உன்னால் முடிந்ததா? நான் உன்னை எப்போதும் நேசிக்கவில்லையா என்று கேட்டார். ஜோசப் இயேசுவை பார்த்து, நானும் உம்மை எப்போதும் நேசித்து வந்திருக்கிறேன். ஆனாலும் கொஞ்ச காலமாக நம் அன்பில் நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறோம். நீர் செய்து கொண்டிருந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள என்னால் முடியவில்லை. ஏனென்றால் நீர் உம்மையும் உம் தாயையும் எங்களையும் சீரழித்துக் கொண்டிருந்தீர் என்று நான் நினைத்தேன். உமக்கு தெரியும், கலிலேயனான யூதாஸ் எப்படி அடித்து வீழ்த்தப்பட்டான், எப்படி அவனுடைய உறவினர்களும் சீடர்களும் சிதறடிக்கப்பட்டார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் எப்படி முடக்கப்பட்டன என்பதையெல்லாம் வயதான கலிலேயர்களான நாங்கள் எல்லாரும் நினைவில் வைத்திருக்கிறோம். கொலை செய்யப்படாதவர்கள் கப்பல் அடிமைகளாக அனுப்பப்பட்டார்கள். அவர்களுடைய பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அது நமக்கும் நடப்பதை நான் விரும்பவில்லை. ஏனென்றால் தாவீதின் குடும்பத்தை சேர்ந்த நம்மிடமிருந்து மட்டும் அது வரவில்லை என்பது உண்மையில்லை என்று நான் நினைத்தேன். உண்மைதான், ஆனால் அது அப்படித்தான் இருக்கிறது. நம்மிடம் அப்பத்திற்கு பஞ்சமில்லை, நிச்சயமாக இல்லை. மகா உன்னத கடவுள் அதற்காக ஸ்துதிக்கப்படுவாராக. ஆனாலும் மெசையாவாக இருக்க போகிறவருக்கு சகல தீர்க்க தரிசனங்களும் குறித்து காட்டுகிற அரச மகத்துவம் எங்கே இருக்கிறது? ஆதிக்கம் செலுத்தும்படி அடிக்கிற கோல் நீர்தானா?
பிறந்தபோது நீர் ஒளியாக இருக்கவில்லை. நீர் உம் வீட்டில் கூட பிறக்கவில்லை. ஓ, எனக்கு தீர்க்க தரிசனங்கள் நன்றாக தெரியும். நாம் இப்போது வாடிப்போன மரங்களாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அவற்றை இலைகளால் மூடுவார் என்று எங்குமே சொல்லப்படவில்லை. மேலும் நீர் வெறுமனே ஒரு மனிதனாக இல்லாமல் வேறு யாராக இருக்கிறீர்? நம் அழிவை பற்றி புலம்பியபடி உம்மை நான் எதிர்க்க செய்த எண்ணங்கள் இவைதான். இப்படி நான் புலம்பிக் கொண்டிருந்த போது மகத்துவம், ராஜரீகம் ஆகியவை பற்றிய என்னுடைய கருத்துக்கள் இன்னும் அதிகமாக ஜுவாலித்து எரிய செய்யும்படி சோதிப்பவர்கள் வந்தார்கள். இயேசு, உம் சகோதரன் முட்டாளாய் இருந்தான். நான் அவர்களை நம்பி உம்மை வேதனைப்படுத்தினேன். இதை நான் ஒத்துக்கொள்வது கடினமாய் இருக்கிறது. ஆனாலும் அதை நான் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். மேலும் இஸ்ராயேல் முழுவதும் என்னோடு இருந்தது. என்னை போலவே மூடத்தனம் உள்ளதாக இருந்தது. மெசையாவின் உருவம் நீர் எங்களுக்கு காட்டுகிற உருவத்தை போல இல்லை என்பதில் அது என்னை போலவே உறுதியாக இருந்தது. நான் செய்தது தவறு, நாங்கள் செய்தது தவறு, நாங்கள் செய்து கொண்டிருப்பதும் தவறு. நாங்கள் காலங்காலமாக தவறு செய்து கொண்டுதான் வந்திருக்கிறோம் என்பதை ஒப்புக்கொள்வது மகிழ்ச்சியான விஷயம் இல்லை. ஆனாலும் உம் தாய் தீர்க்க தரிசிகளின் வார்த்தைகளை எனக்கு விளக்கி சொன்னார்கள். ஓ ஆம், யாக்கோபும் யூதாவும் சொன்னது சரிதான். அவர்கள் தாங்கள் குழந்தைகளாய் இருந்தபோது செய்தது போல உம் தாய் தீர்க்க தரிசனங்களை விளக்கி சொல்வதை ஒருவன் கேட்கும் போது நீரே மெசையா என்பதை கண்டுகொள்கிறான். அவ்வளவுதான். வயதினால் எனக்கு நரைமுடி கூடுதலாகி வருகிறது. ஏனென்றால் நான் இப்போது ஒரு சிறுவன் அல்ல. மரியா கோவிலில் இருந்து திரும்பி வந்து சூசைக்கு திருமணம் ஒப்பந்தமான போதும் நான் சிறுவனாக இருக்கவில்லை. அந்நாட்கள் எனக்கு நினைவிருக்கிறது. தம் சகோதரன், அதாவது சூசையப்பர், திருமணத்தை நிறைவு செய்யாமல் இருக்கிறார் என்பதை என் தந்தை கண்டபோது அவர் பெரும் வியப்போடு அதை விமர்சித்ததும் எனக்கு நினைவிருக்கிறது. அவர் அதிசயப்பட்டார்.
நாசரேத் அதிசயப்பட்டது. மக்கள் கொஞ்சம் பேசினார்கள். இயேசு, மரியாவை பற்றி நான் உயர்வாக நினைக்கிறேன். என் உறவினராகிய அவர்களின் நினைவை நான் சங்கை செய்கிறேன். ஆனாலும் உலகத்தை பொறுத்தவரை அது சரியான நேரமாக இருக்கவில்லை. நீர், ஓ, இப்போது எனக்கு தெரிகிறது, உம் தாய் தீர்க்க தரிசனங்களை விளக்கினார்கள். அதனால்தான் அவர்கள் திருமணத்தை தாமதிக்க வேண்டும் என கடவுள் விரும்பினார். அந்த மாபெரும் கட்டளையும் உமது பிறப்பும் ஒரே நேரத்தில் நிகழ வேண்டும். நீர் யூதேயாவின் பெத்லகேமில் பிறக்க வேண்டும் என்பதற்காக. மேலும், ஆம், மரியா எல்லாவற்றையும் எனக்கு விளக்கினார்கள். தாழ்ச்சியின் காரணமாக அவர்கள் குறிப்பிட்டு சொல்லாததையும் கூட நான் புரிந்து கொள்ள செய்த ஓர் ஒளியை போல் அது இருந்தது. மேலும் நான் சொல்கிறேன், நீரே மெசையா. அதுதான் நான் சொன்னது, அதுதான் நான் சொல்ல போவது. ஆனாலும் அப்படி சொல்வதால் என் மனம் மாறிவிட்டது என்று அர்த்தமல்ல. ஏனென்றால் என் மனம் மெசையாவை ஓர் அரசராக கருதுகிறது. தீர்க்க தரிசனங்கள் பேசுகின்றன. மேலும் அரசரின் தன்மையிலிருந்து வேறுபட்ட ஒரு தன்மையை மெசையாவில் கண்டு புரிந்து கொள்வது கடினமானது. நான் சொல்வதை கவனித்துக் கொண்டு வருகிறீரா? உமக்கு களைப்பாய் இருக்கிறதா என்று கேட்டார். இயேசு ஜோசப்பை பார்த்து, இல்லை, நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, நல்லது, என் இருதயத்தை சோதித்துக் கொண்டிருந்தவர்கள் திரும்பி வந்து நான் உம்மை வற்புறுத்த வேண்டும் என்று விரும்பினார்கள். நான் சம்மதிக்காததால் அவர்களுடைய முகத்திரை விலகி அவர்களுடைய உண்மையான தோற்றம் வெளிப்பட்டது. அவர்கள் போலி நண்பர்கள், உண்மையான எதிரிகள். பாவிகளை போல அழுது கொண்டு இன்னும் நிறைய மக்கள் வந்தார்கள். நான் அவர்கள் கூறியதை கேட்டேன். சூசாவின் வீட்டில் நீர் பேசிய வார்த்தைகளை அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். நீர் ஆத்துமங்களின் மீதுதான் அரசாழ்வீர். அதாவது புதிய உலக பொதுவான சட்டங்களை தரும்படியாக இஸ்ராயேலின் ஞானம் முழுவதையும் ஒன்று கூட்டுகிறவராக நீர் இருப்பீர் என்பதை இப்போது நான் அறிந்திருக்கிறேன். உம்மிடம் பிதாக்கள், நீதிபதிகள் மற்றும் தீர்க்க தரிசிகளுடைய ஞானமும் நம்முடைய முன்னோர்களான தாவீது மற்றும் சாலமோனின் ஞானமும் அரசர்களையும் நெகேமியா மற்றும் எஸ்ராவை வழிநடத்திய ஞானமும் மக்கபேயர்களை ஆதரித்த ஞானமும் இருக்கிறது. ஒரு மக்களினத்தின், நம்முடைய மக்களினத்தின், கடவுளுடைய மக்களினத்தின் முழு ஞானமும் உம்மிடம் உள்ளது. முழுவதுமாக உமது வல்லமைக்கு கட்டுப்பட்டுள்ள உலகத்திற்கு நீர் உம்முடைய மகா ஞானமுள்ள கட்டளைகளை தருவீர் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். உம்முடைய மக்கள் நிஜமாகவே புனித மக்களினமாக இருப்பார்கள். ஆனாலும் என் பிரியமுள்ள என் சகோதரரே, அதை நீர் தன்னந்தனியாக செய்ய முடியாது. உம்மை விட மிக குறைந்தவரான மோசே சில உதவியாளர்களை தேர்ந்தெடுத்தார். ஆனாலும் அது ஒரே ஒரு மக்களினமாக மட்டும் இருந்தது. நீரோ உலகம் முழுவதும் உம் பாதங்களில். ஆனாலும் அதை செய்வதற்கு உலகம் உம்மை அறிந்து கொள்ளும்படி நீர் செய்ய வேண்டும். நீர் ஏன் உம் கண்களை மூடிக்கொண்டு சிரிக்கிறீர் என்று கேட்டார். இயேசு ஜோசப்பை பார்த்து, ஏனென்றால் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் என்னை மற்றவர்கள் அறியும்படி செய்தேன் என்பதால் நான் என் குடும்பம் முழுவதற்கும் தீங்கு விளைவிப்பேன் என்று சொல்லி என்னை கடிந்து கொண்டதை என் சகோதரர் மறந்துவிட்டார் என்று எனக்கு நானே சொல்லிக் கொள்கிறேன் என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, அது உண்மைதான். ஆனாலும் உம்மை யாருக்கு தெரியும்? ஏழைகளுக்கு, குடியானவர்களுக்கு, மீனவர்களுக்கு, பாவிகளுக்கு, மேலும் பெண்களுக்கு. உம்மை அறிந்திருக்கிறவர்களிடையே மதிப்பும் முக்கியத்துவமும் உள்ளவர்களை ஒரு கை விரல்களை கொண்டு எண்ணிவிடலாம். நீர் இஸ்ராயேலில் உள்ள பெரிய மனிதர்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படி செய்ய வேண்டும். குருக்களுக்கு, பிரதான குருக்களுக்கு, மூப்பர்களுக்கு, சட்ட வல்லுநர்களுக்கு, இஸ்ராயேலின் மாபெரும் ராபிகளுக்கு மற்றும் கொஞ்சம் பேராயினும் ஒரு கூட்டத்தின் அளவுக்கு தகுதியுள்ள எல்லா மனிதர்களும்.
அவர்கள் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும். உம்மை நேசியாதவர்கள் நான் இப்போது தவறானவை என்று அறிந்திருக்கிற தங்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் உண்மையானதும் நீதியானதுமான ஒரு குற்றச்சாட்டை, அதாவது நீர் அவர்களை அலட்சியம் செய்கிறீர் என்னும் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். நீர் யாராய் இருக்கிறீரோ அப்படியே அவர்களுக்கு முன் பிரசன்னமாகி உம் ஞானத்தை கொண்டு ஏன் அவர்கள் மீது வெற்றி கொள்ளக்கூடாது? கோவிலிற்கு ஏறி சென்று சாலமோனின் மண்டபத்தில் உம்மையே ஸ்தாபித்துக் கொள்ளும். நீர் தாவீதின் குடும்பத்தவரும் ஒரு தீர்க்க தரிசியுமாய் இருக்கிறீர். நீர் அந்த இடத்திற்கு உரிமை உள்ளவராக இருக்கிறீர். உம்மை போல வேறெவரும் நியாயமான முறையில் அந்த இடத்திற்கு உரிமை உள்ளவர்கள் இல்லை. அங்கிருந்து பேசும் என்றார். இயேசு ஜோசப்பை பார்த்து, நான் பேசிவிட்டேன், அதனால்தான் அவர்கள் என்னை வெறுக்கிறார்கள் என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, வற்புறுத்தும், ஓர் அரசரை போல பேசும். சாலமோனின் செயல்களின் வல்லமையும் மகத்துவ கம்பீரமும் உமக்கு நினைவில்லையா? ஒருவன் ஆத்துமத்தின் கண்களை கொண்டு தீர்க்க தரிசனங்களை பார்க்கிறானா என்று அவை காட்டுவதால் நீர் உண்மையாகவே தீர்க்க தரிசிகளால் முன்னறிவிக்கப்பட்டவராக இருக்கிறீர் என்றால் நீர் ஒரு மனிதனை விட மேலானவர். சாலமோன் ஒரு மனிதர் மட்டுமே. ஆகவே நீர் யாராய் இருக்கிறீர் என்று காண்பியும், அவர்கள் உம்மை வழிபடுவார்கள் என்றார். இயேசு யோசப்பை பார்த்து, எபிரேயர்களும் அரசர்களும் குடும்பங்களின் தலைவர்களும் இஸ்ராயேலின் கோத்திரத்தாரும் என்னை ஆராதிப்பார்களா? எல்லாரும் அல்ல. மாறாக என்னை இப்போது ஆராதிக்காத சிலர் ஆன்மாவிலும் சத்தியத்திலும் என்னை ஆராதிப்பார்கள். ஆனாலும் அது இப்போது நிகழாது. முதலில் நான் மகுடத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், செங்கோலை எடுத்துக்கொள்ள வேண்டும், என் அரச இரத்தாம்பரத்தை அணிந்து கொள்ள வேண்டும் என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, ஆக நீர் அரசராய் இருக்கிறீர். விரைவில் நீர் அரசராக இருப்பீர். நீரே அப்படி சொல்கிறீர். நான் நினைத்தபடியேதான் அநேக மனிதர்கள் நினைப்பது போல என்றார். இயேசு ஜோசப்பை பார்த்து, நான் எப்படி அரசாள்வேன் என்பது உனக்கு உண்மையிலேயே தெரியவில்லை. மகா உன்னத சர்வேஸ்வரனும் நானும் இப்போதும் கடந்த காலத்திலும் ஆண்டவருடைய ஆவியானவர் யாருக்கு இதை வெளிப்படுத்த சித்தம் கொண்டாரோ அந்த ஒரு சில ஆத்துமங்களும் மட்டுமே இஸ்ராயேலின் அரசரும் கடவுளின் அபிஷேகம் செய்யப்பட்டவரும் எப்படி அரசாழ்வார் என்பதை அறிந்திருக்கிறோம் என்றார். சீமோன் இயேசுவை பார்த்து, ஆனால் நான் சொல்வதையும் கேளும் சகோதரா, ஜோசப் சொல்வது சரி. அவர்களை பேரதிசயத்தில் ஆழ்த்துவதை நீர் எப்போதுமே தவிர்ப்பீர் என்றால் அவர்கள் உம்மை நேசிக்க வேண்டும், உமக்கு அஞ்ச வேண்டும் என்று நீர் எப்படி எதிர்பார்க்க முடியும்? இஸ்ராயேலை ஆயுதம் தரிக்கும்படி அழைக்க நீர் விரும்பவில்லையா? போர் மற்றும் வெற்றி முழக்கமிட நீர் விரும்பவில்லையா? ஆனாலும் குறைந்தபட்சம் ஒரு பொதுவான இசைவின் மூலமாக ராபி மற்றும் தீர்க்க தரிசி என்னும் உமது வல்லமையின் வழியாக அத்தகையதொரு இசைவை பெற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பதன் மூலம் அரசராக ஆகிவிடும். ஏனென்றால் இவ்வாறு இஸ்ராயேலின் அரசர்கள் தோன்றுவது இது முதல் தடவை இல்லை என்றார். இயேசு சீமோனை பார்த்து, நான் ஏற்கனவே அரசராகத்தான் இருக்கிறேன். நான் எப்போதுமே அரசராக இருந்து வருகிறேன் என்றார். சீமோன் இயேசுவை பார்த்து, ஆம், கோவில் தலைவர்களில் ஒருவர் எங்களிடம் சொன்னார், நீர் எபிரேயர்களின் அரசராக பிறந்தீர். ஆனாலும் நீர் யூதேயாவை நேசிக்கவில்லை. நீர் கைவிடுகிற ஓர் அரசராக இருக்கிறீர். ஏனென்றால் நீர் அங்கே போவதில்லை. ஒரு மக்களினத்தின் சித்தம் உம்மை அரசராக அபிஷேகம் செய்ய போகிற கோவிலை நீர் நேசிக்கவில்லை என்றால் நீர் ஒரு பரிசுத்த அரசர் இல்லை. வன்முறையின் வழியாக ஒரு மக்களினத்தின் மீது உம் அதிகாரத்தை சுமத்த நீர் விரும்பாவிடில் அவர்களுடைய சித்தம் இல்லாமல் உம்மால் அரசாள முடியாது என்றார்.
இயேசு சீமோனை பார்த்து, அதாவது மனிதர்களின் சித்தம் இல்லாமல் என்று நீ சொல்கிறாய். சீமோன், மக்களுடைய சித்தம் என்பதென்ன? மக்களினம் என்றால் என்ன? அந்த மக்களினம் யாருக்காக இருக்கிறது? யார் அதை அது இருக்கிறபடி ஆதரித்து பாதுகாக்கிறார்? கடவுள். இதை நீ மறந்து போகாதே சீமோன். நான் எப்படி இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறாரோ அப்படியே நான் இருப்பேன். அவருடைய சித்தத்தினால் நான் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருப்பேன். மேலும் அப்படி நான் இருப்பதிலிருந்து எதுவும் என்னை தடுத்துவிட முடியாது. போர் முழக்கம் எழுப்புவதோ மக்களை ஒன்று கூட்டுவதோ என்னுடைய வேலை கிடையாது. இஸ்ராயேல் முழுவதும் என் அரச பிரகடனத்தின் போது அங்கே கூடியிருக்கும். அப்படி பிரகடனம் செய்யப்படுவதற்காக நான் அங்கே ஏறி போக வேண்டி இருக்காது. அவர்களே என்னை அங்கே சுமந்து செல்வார்கள். நான் என் பத்ராசனத்திற்கு ஏறி செல்லும்படி எல்லா மக்களும் என்னை தூக்கி செல்வார்கள். நான் யூதேயாவை நேசிக்கவில்லை என்று நீ என்னை குற்றம் சாட்டுகிறாய். அதன் இருதயத்தில் எருசலேமில் நான் யூதர்களின் அரசன் ஆவேன். சவுல் எருசலேமில் அரசனாக பிரகடனம் செய்யப்படவில்லை. தாவீதோ அல்லது சாலமோனோ அப்படி பிரகடனம் செய்யப்படவில்லை. ஆனால் நான் எருசலேமில் அபிஷேகம் செய்யப்படுவேன். ஆனால் இப்போது நான் பகிரங்கமாக எருசலேம் கோவிலிற்கு போக மாட்டேன். நான் என்னை அங்கே ஸ்தாபிக்க மாட்டேன். ஏனென்றால் இன்னும் என் நேரம் வரவில்லை என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, நீர் உமது நேரம் கடந்து போக விட்டு கொண்டிருக்கிறீர். நான் உமக்கு சொல்கிறேன், அந்நிய அடக்கு முறையாளர்களை பற்றியும் நம் தலைவர்களை பற்றியும் மக்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். இதுதான் சரியான நேரம். நான் உமக்கு சொல்கிறேன், முழு யூதேயா இல்லாவிட்டாலும் அதன் பெரும் பாகத்தை தவிர்த்து மற்றபடி பாலஸ்தீனம் முழுவதும் உம்மை ராபி என்றும் அதற்கு மேலாகவும் கருதி உம்மை பின் செல்கிறது. நீர் ஒரு மலை உச்சியில் ஏற்றப்பட்ட விருது கொடி போல் இருக்கிறீர். எல்லாரும் உம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீர் ஒரு கழுகை போன்றவர். உம்முடைய பறத்தலை எல்லோரும் பின்பற்றுகிறார்கள். நீர் ஒரு பழி வாங்குகிறவனை போன்றவர். நீர் உமது அம்பை எய்வதற்காக எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். செல்லும், கலிலேயாவையும் தெக்காபோலிசையும் பெரேயாவையும் மற்ற பகுதிகளையும் விட்டு இஸ்ராயேலின் இருதயத்திடம் செல்லும். சகல தீமையை சூழ்ந்துள்ளதும் தன்னிலிருந்து சகல நன்மையும் வர வேண்டி உள்ளதுமான கோட்டைக்கு சென்று அதை கைப்பற்றும். அங்கேயும் உமக்கு சீடர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உம்மை சரிவர அறியாததால் வெதுவெதுப்பு உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் பேர்தான். ஏனென்றால் நீர் அங்கே தங்குவதில்லை. நீர் மற்ற இடங்களில் செய்த செயல்களை அங்கே செய்யவில்லை என்பதால் அவர்கள் ஒருவித சந்தேகத்தோடு இருக்கிறார்கள். உம் செயல்கள் வழியாக நீர் யாராய் இருக்கிறீர் என்பதை அவர்களும் காணும்படியாக யூதேயாவுக்கு செல்லும். எபிரேயர்கள் உம்மை நேசிக்காமல் இருப்பதற்காக அவர்களை நீர் கடிந்து கொள்கிறீர். ஆனால் அவர்களிடமிருந்து நீர் ஒளிந்து கொள்ளும் போது அவர்கள் உம்மை நேசிக்க வேண்டும் என்று எப்படி எதிர்பார்க்கிறீர்? மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட தேடுகிற அல்லது விரும்புகிற எந்த மனிதனும் தன் செயல்களை ரகசியத்தில் செய்வதில்லை. மாறாக மக்கள் காணும் விதத்தில் அவற்றை செய்கிறான். ஆகவே இருதயங்களிலும் உடல்களிலும் ஐம்பூதங்களிலும் உம்மால் அற்புதங்களை செய்ய முடியும் என்றால் அங்கே போய் உலகத்திற்கு உம்மை தெரியப்படுத்தும் என்றார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 182, இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல் பாகம் 1 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.